ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம் முழுவதும் சின்னம்மா ஆட்சி அமைக்க வேண்டும் என போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் சின்னம்மா தலைமையில் அஇஅதிமுக ஒன்றிணைந்து ஆட்சி அமைக்க வேண்டும் என போஸ்டர் ஒட்டப்பட்டு வருகிறது. அதேபோன்று வேலூர் மாநகர மாவட்டம் சார்பாக அஇஅதிமுக கட்சி வழிநடத்த வேண்டும் என வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மற்றும் சென்னை பகுதிகளிலும் கட்சி ஒன்றிணைய வேண்டும் என வேலூர் மாநகர மாவட்ட தொண்டர்கள் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். அந்த போஸ்டரில் பொறுத்தது போதும் தாயே ஆணையிடுங்கள், பிளவுபட்டு பிரிந்து கிடக்கும் அஇஅதிமுக 1.5 கோடி தொண்டர்களை மீண்டும் ஒன்றிணைக்க தலைமை அலுவலகத்திற்கு வாருங்கள், உங்களை நாடி நாங்கள் வருகிறோம் எனவும் தீய சக்தி திமுகவை 2026-ல் தீய சக்திகளை ஒழித்து தமிழக மக்களை காத்திட மீண்டும் அஇஅதிமுக ஆட்சி அமைத்திட வாருங்கள் என தொண்டர்கள் 10,000த்திற்கும் மேற்பட்ட போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளதால் அஇஅதிமுக சார்பில் வேலூரில் பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.